இந்த டிட்வா புயல் நம்ம நாட்டுல அழிஞ்சிச்சானே, அந்த புயல்ல நிறைய சேதம், அதுல எவ்வளவு நாட்டு உதவிகள் நம்ம நாட்டுக்குள்ள வந்து இருந்துச்சு, எவ்வளவு உலக நாடுகள் முழுக்க நமக்கு உதவி செஞ்சிருந்துச்சு. நல்ல விஷயம், உதவி செய்யணும், உதவிகள் அந்த பாதிக்கப்பட்ட மக்களை போய் சென்றடையணும். ஆக இந்த ஒரு டிட்வா புயல் அனர்த்தத்துக்கு இவ்வளவு நாடுகள் நமக்கு உதவி செய்யுது, உதவி செய்ய வருகிறது, இவ்வளவு பொருட்கள் நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னா 2 ஆண்டுகள் அப்படிங்கிறத விட 1950ஆம் ஆண்டுகளுக்கு பின்னர் இருந்து தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிற காசாவை பார்க்கறதுக்கு யாருமே போகலையே. இது சம்பந்தமாக ஹமாஸ் சொல்லியிருக்காங்க என்ன அப்படின்னு சொன்னா, மனிதாபிமான உதவிகளை மார்க்கோ ரூபியோ காசா சம்பந்தமாகவும் காசாவினுடைய நிர்வாகம் சம்பந்தமாகவும் சில கருத்துக்களை முன் வச்சிருக்காங்க. கடந்த காலங்களில் Iran ஐ பொறுத்த வரைக்கும் IRGC வந்து இப்ப தொடர்ச்சியாக Iran உக்குள்ள உளவு பார்த்து கொண்டிருக்கிற மொசாட் உளவாளிகளை பிடிச்சு தூக்குலுற வேலைகளை தொடர்ச்சியாக செஞ்சு கொண்டிருக்காங்க. அந்த அடிப்படையில இன்று வெனிசுவேலாவுக்குள்ளே Iran உம் ஹிஸ்புல்லாக்களும் இந்த அரசாங்கத்தை இயக்கி கொண்டிருக்காங்க. அதுக்காகத்தான் இந்த அரசாங்கத்தை நாங்க மாற்றத்துக்கு துடிக்கம். புஷேர் மற்றும் பந்தர் அப்பாஸ் ஆகிய இந்த துறைமுகங்கள்ல ராணுவமும் இந்த உபகரணத்தை பயன்படுத்தி கொண்டிருக்காங்க. இந்த குர்துகள் கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கிற இடங்கள்ல வந்து கிறிஸ்டியன்ஸும் இருக்காங்க, அதே மாதிரி சுன்னி முஸ்லிம்ஸ் பிரதேசங்கள் இருக்காங்க. இப்ப இந்த பிரதேசங்கள் தான் இன்றைய நாளுக்குரிய காணொலியை பார்க்க வந்திருக்கிற அனைவரையும் வரவேற்கின்றேன். காசாவுல யுத்த நிறுத்தம் இடம்பெற்றுக் கொண்டு வந்தாலும் காசாவுல நேற்று அல் தூஃபா பிரதேசங்கள்ல திருமண நிகழ்வு ஒன்று நடந்து கொண்டிருக்கு. அந்த இடத்துல வந்து ஒரு பில்டிங் ஒன்றுல 2வது மாடி நிறைய மக்கள் கூடிக்கொண்டிருந்தாங்க. அந்த இடத்தை குறி வச்சு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் பீரங்கி தாக்குதல் செஞ்சிருக்காங்க. இந்த தாக்குதல்ல குழந்தைகள், பெண்கள் உட்பட 7 பேருக்கு மேல படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுல இருக்கிற இன்னொரு பெரிய ஒரு துயரமான சம்பவம் இதுல, அதாவது எந்த ஒரு மனச்சாட்சி இருக்கிற ராணுவங்களோ மனச்சாட்சி இருக்கிற கவர்மெண்டோ இப்படி செய்யவே செய்யாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இஸ்ரேலிய ராணுவம் செஞ்சிருக்காங்க. பாதிக்கப்பட்டவங்களை எடுத்து, குண்டடிப்பட்டவங்களை எடுத்து அவங்களுக்கு சிகிச்சை செய்வதற்காக வைத்தியசாலைக்கு அழைத்து செல்ல வந்த ஆம்புலன்ஸை, வைத்தியர்களை, தாதியர்களை கிட்டத்தட்ட 2 மணித்தியாலமா தடுத்து வச்சிருக்காங்க. இதன் காரணத்தாலே நிறைய உயிர்கள் அந்த இடத்துல போறதுக்கு காரணமா இருந்துச்சு. எந்த கவர்மெண்ட் ஆவது எந்த உலகத்திலேயாவது குண்டடி பட்டு கொண்டிருக்காங்க, அடிச்சது மவனில் தான் குண்டடி பட்டு கொண்டிருக்காங்க. பொதுமக்கள், குழந்தைகள் கண்ணுக்கு முன்னுக்கு உயிர் போய் கொண்டிருக்கு. வந்த டாக்டர்மாரை ஆம்புலன்ஸை மறிச்சு வச்சிருக்காங்க Israel. இவங்களுக்கு என்ன சொல்ற அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியலங்க. என்னடா நமக்கு தெரியும், இந்த டிட்வா புயல் நம்ம நாட்டுல அழிஞ்சிச்சானே, அந்த புயல்ல நிறைய சேதம், அதுல எவ்வளவு நாட்டு உதவிகள் நம்ம நாட்டுக்குள்ள வந்து இருந்துச்சு, எவ்வளவு உலக நாடுகள் முழுக்க நமக்கு உதவி செஞ்சிருந்துச்சு. நல்ல விஷயம், உதவி செய்யணும், உதவிகள் அந்த பாதிக்கப்பட்ட மக்களை போய் சென்றடையணும். ஆக இந்த ஒரு டிட்வா புயல் அனர்த்தத்துக்கு இவ்வளவு நாடுகள் நமக்கு உதவி செய்யுது, உதவி செய்ய வருகிறது, இவ்வளவு பொருட்கள் நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னா 2 ஆண்டுகள் அப்படிங்கிறத விட 1950ஆம் ஆண்டுகளுக்கு பின்னர் இருந்து தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிற காசாவை பார்க்கறதுக்கு யாருமே போகலையே. இந்த சம்பவம் சம்பந்தமா ஹமாஸ் தூஃபா பிரதேசத்துல நடந்த தாக்குதல் பொதுமக்கள் மீது நடந்த கொடூர கொலையாகும். இது இடைநிறுத்த ஒப்பந்தத்தின் மீறலாகும். ஒப்பந்தத்தின் பின்னர் மட்டுமே காசாவுக்குள்ள 400க்கும் மேற்பட்ட பொதுமக்களை Israel படுகொலை செஞ்சிருக்காங்க. இந்த படுகொலைகளுக்கு எதிராகவும் இந்த படுகொலைகளை தடுக்கும் முகமாகவும் உடனடியாக மத்தியஸ்தர்களை நாங்கள் அழைக்கின்றோம். இதுல இருக்கிற மிக கொடுமையான விடயம், அம்புலன்ஸ் மற்றும் டாக்டர்ஸ், தாதியர், வைத்தியர்கள், தாதியர்களை வந்து இஸ்ரேலிய ராணுவம் வந்து பிடிச்சு வச்சிருந்தாங்க 2 மணித்தியாலமா. இது எல்லாமே வந்து மனிதாபிமான மீறலினுடைய உச்சத்தை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தொடர்ச்சியாக காசாவுக்குள்ள செஞ்சு கொண்டு வராங்க அப்படிங்கிறத இது உறுதிப்படுத்தி சொல்லியிருக்கு. இது மட்டுமா காசாவுக்குள்ள அநியாயம் செய்யறாங்க, மொத்த காசாவுமே அநியாய காடாக எல்லாம் Israel மாற்றி வச்சிருக்காங்க. யுத்த நிறுத்தம் அப்படிங்கிறது காசாவுக்கும் ஹமாஸ் போராளிகளுக்கு மட்டும்தான் யுத்த நிறுத்தம். மற்ற எல்லா வகையான யுத்தங்களையும் காசாவுக்குள்ள Israel செஞ்சு கொண்டே வராங்க. அந்த அடிப்படையில தொடர்ச்சியாக பொதுமக்களுக்கு சென்றடைய வேண்டிய மருத்துவ பொருட்கள், உதவி பொருட்கள், உணவு பொருட்கள், அவர்களினுடைய டென்ட்டுகள், குளிருக்கு போத்துற பிளாங்கெட்டுகள் எதுவுமே அந்த மக்களுக்கு சென்றடையல. 100ல 20% கூட காசா மக்களுக்கு எதுவுமே சென்றடையல. இதன் காரணத்தால இந்த பச்சை பச்சை குழந்தைகள் இறந்திருக்காங்க. இந்த குளிர் தாங்க இல்லாம அந்த குழந்தைகளை போத்துறதுக்கு ஒரு பிளாங்கெட் இல்லாத நிலைமை காசாவுல ஏற்பட்டிருக்கு. இது சம்பந்தமாக ஹமாஸ் சொல்லியிருக்காங்க என்ன அப்படின்னு சொன்னா, மனிதாபிமான உதவிகளை Israel தடுத்து கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஐக்கிய நாடுகள் சபை உட்பட மேலதிகமாக 200 அமைப்புகள் அறிக்கை சமர்ப்பிச்சிருக்காங்க. இதை உடனடியாக உலக நாடுகள் எல்லாமே முன் வந்து இதை கவனத்தில் கொள்ளணும், எங்களுக்கான உதவி பொருட்களை நீங்க தாங்க அப்படின்னு சொல்லியும் ஹமாஸ் கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஹமாஸ் ஒரு புறமாக இவ்வாறு எங்களுக்கு அநியாயம் நடக்குது, எங்களுக்கு தாக்குதல் நடக்குது, இது கவனிங்க அப்படின்னு சொல்லி அமெரிக்கா கிட்ட தான் மெயினா சொல்லியிருக்காங்க. என்ன, அமெரிக்காவினுடைய வெளிவிவகாரத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ காசா சம்பந்தமாகவும் காசாவினுடைய நிர்வாகம் சம்பந்தமாகவும் சில கருத்துக்களை முன் வச்சிருக்காங்க. கடந்த காலங்களை வந்து யுத்த நிறுத்தத்தை Israel மீறி இருக்காங்க. Israel மீறினாலும் ஹமாஸ் இந்த யுத்த நிறுத்தத்தை தொடர்ச்சியாக நாங்க கடைபிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஹமாஸினுடைய பெருந்தன்மையை காட்டுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க அடிக்க அடிக்க இனி அவனில் படத்தானே வேணும், இனி என்ன செய்யலாம், உங்களால இனி ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படிங்கிறத தான் அமெரிக்கா சொல்லியிருக்காங்க. Israel இனி உங்களுக்கு அடிப்பான், நீங்க அதை பட்டுத்தான் ஆகணும் அப்படிங்கிறத தான் மார்க்கோ ரூபியோ சொல்லியிருக்காங்க. இனி வழி இல்ல ஹமாஸுக்கு. காசாவினுடைய நிர்வாகம் சம்பந்தமாக ஒரு குழு ஒன்றே, ஒரு டீம் ஒன்றே நியமிக்கிறதாக நாங்க இருக்கோம், போர்ட் ஆஃப் பீஸ் அப்படிங்கிற அடிப்படையில். அந்த அடிப்படையில ஆரம்ப கட்டமாக வந்து இன்டர்நேஷனல் உலகளாவிய ரீதியில இருக்கிற தொழில்நுட்பவியலாளர்கள், அது மட்டும் இல்லாம காசாவுக்குள்ள இருக்கிற தொழில்நுட்ப குழுக்கள், இந்த ரெட் கிரசன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க தானே, இந்த செம்பிறை சங்கங்களை ஒன்றிணைத்து இந்த குழுவை இப்ப நாங்க முதலாவதாக காசாவுக்குள்ள அனுப்ப போறோம். அது மட்டும் இல்லாம இதனை தொடர்ந்து வந்து சர்வதேச படைகள், இன்டர்நேஷனல் ஸ்டெபிலைசேஷன் போர்சஸ் அப்படிங்கிற சர்வதேச படைகளையும் நாங்க காசாவுக்குள்ள அனுப்புறதுக்கு இருக்கோம் மார்க்கோ ரூபியோ சொல்லியிருக்காரு. சோ இப்ப நமக்கு ஒரு டவுட் ஒன்று வருது, என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப காசாவுக்குள்ள இதுவரைக்கும் இந்த ஸ்டெபிலைசேஷன் போர்சஸோ இல்ல இந்த இன்டர்நேஷனல் வாரியமோ இல்ல ஏதோ ஒன்று இதுவரைக்குமே அமெரிக்கா அனுப்பாம இருக்கிற காரணம், Israel அனுப்பாம இருக்கிற காரணம், இவ்வளவு அக்டோபர் மாதம் யுத்த நிறுத்தம் ஏற்பட்ட அப்படின்னு சொன்ன அக்டோபர், நவம்பர், டிசம்பர் கிட்டத்தட்ட 3 மாசம் அப்படின்னு சொல்லலாம். இரண்டாம் கட்டத்திற்கே இன்னும் போகல இந்த யுத்த நிறுத்தம். சோ இதுல ஒரு டவுட் ஒன்று வருது நமக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, நமக்கு மட்டும் இல்லை, ஒரு சந்தேகம் ஒன்று எழுது எல்லாருக்குமே வந்து, Israel இப்ப ரெண்டாம் கட்டத்துக்கு யார காசாவுக்குள்ள அனுப்புற அப்படிங்கிற அடிப்படையில ஒரு டீம் ஒன்றை ஃபார்ம் பண்ணி Israel இனுடைய அமெரிக்காவினுடைய கட்டளைகளுக்கு உட்பட்டு நீங்க காசாவுக்குள்ள செயலாற்றணும் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு டீம் ஒன்றை ஃபார்ம் பண்ணி அந்த டீமுக்குரிய வழிகாட்டல்களை Israel உம் அமெரிக்காவும் செஞ்சு கொண்டு வராங்க. அடுத்த கட்டமாக இந்த டீமை தன் காசாவுக்குள்ள என்டர் ஆக்க போறாங்க. இவங்க யார் என்றே காசாவுக்கும் தெரியாது, உலகத்துக்கும் தெரியாது. பொதுவா இவங்க வார மாதிரி தான் இருப்பாங்க. இன்டர்நேஷனல் ரீதியாக, சர்வதேச ரீதியாக இருக்கிற முக்கியமானவர்கள் தான் இந்த காசாவுக்குள்ள இப்ப போறாங்க. அவங்களை தான் எடுத்து பிரைண்ட் வாஷ் பண்ணி Israel உம் அமெரிக்காவும் இந்த செயற்பாடுகளை இந்த காலங்களுக்குள்ள செஞ்சு கொண்டிருக்காங்க அப்படிங்கிற சந்தேகங்களும் இப்ப எழும்பிக் கொண்டு காசாவினுடைய நிலவரம் தொடர்ச்சியாக இவ்வாறு தான் இருக்கு. கடந்த 2-3 தினங்களாக வந்து காசாவை பத்தி நாம பெருசா பேசல. அதுக்காக இன்னைக்கு ஆரம்ப கட்ட தகவலாக காசா பற்றிய தகவல்களை சொல்லியிருக்கோம். ஓகே, அடுத்து பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா Iran. Iran ஐ பொறுத்த வரைக்கும் IRGC வந்து இப்ப தொடர்ச்சியாக Iran உக்குள்ள உளவு பார்த்து கொண்டிருக்கிற மொசாட் உளவாளிகளை பிடிச்சு தூக்குலுற வேலைகளை தொடர்ச்சியாக செஞ்சு கொண்டிருக்காங்க. அந்த அடிப்படையில இன்றும் Iran இனுடைய முக்கியமான ராணுவ தளங்கள், கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு தளங்கள் போன்ற முக்கியமான பாதுகாப்பு தளங்களை படம் பிடிச்சு மொசாட்டுக்கு அனுப்பின அதிகாரி ஒருவரை Iran தூக்குல இட்டிருக்காங்க. அடுத்து வந்து இந்த வெனிசுவேலா யுத்தம் சம்பந்தமா அமெரிக்கா இன்னைக்கு ஒரு புதிய காரணம் ஒன்றை முன் வச்சிருக்காங்க. Iran ஓட சம்பந்தப்பட்ட காரணம் தான். என்ன அப்படின்னு சொன்னா, வெனிசுவேலாவுக்குள்ளே Iran உம் ஹிஸ்புல்லாக்களும் இந்த அரசாங்கத்தை இயக்கி கொண்டிருக்காங்க, அதுக்காகத்தான் இந்த அரசாங்கத்தை நாங்க மாற்றத்துக்கு துடிக்கம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா சொல்லியிருக்காங்க. இது அதாவது அமெரிக்கா ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு காரணம் சொல்லி கொண்டிருக்காங்க. ஆரம்ப கட்டத்துல வெனிசுவேலாவை ஆக்கிரமிக்கிறதுக்கு என்ன காரணம், நம்மளோட வீடியோ தொடர்ச்சியாக பார்த்துக்கு வந்தா புரியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். வெனிசுவேலாவுல ஆரம்ப கட்டங்களை தாக்குதல் நடாத்துவதற்கு அமெரிக்கா கூறின காரணம் என்ன? போதைப் பொருட்கள் வெனிசுவேலாவில இருந்து அமெரிக்காவுக்குள்ள வருது அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாம் கட்டமாக என்ன கூறினாங்க? வெனிசுவேலாவுல இருக்கிற எண்ணெய் எங்களுக்கு வேணும், அந்த அடிப்படையில Iran உக்கும் ரஷ்யாவுக்கும் எண்ணெயை விற்காங்க. இப்ப புதுசா குறிப்பிட்டிருக்கிற காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, ஹிஸ்புல்லாக்களும் Iran உம் வெனிசுவேலாவுக்குள்ள இருக்காங்க. அமெரிக்கா இவ்வாறு ஒரு புறமாக சொல்லிக் கொண்டிருக்கக்குள்ள Iran வந்து மேலும் தொடர்ச்சியாக அவர்களினுடைய கல்வி வளர்ச்சியினுடைய அடுத்த கட்ட பரிணாமத்தை செஞ்சு கொண்டிருக்காங்க. Iran லயே தயாரிக்கப்பட்ட மெரிடைம் கமாண்ட் பிரிட்ஜ் சிமுலேட்டர் அப்படிங்கிற கிட்டத்தட்ட 300 கப்பல்களுக்கு மேலே அவர்களினுடைய பயணப்பாதை, சொல்ல போனா கப்பலை நம்ம கண்ணுக்கு முன்னுக்கே கொண்டு வந்து நிறுத்தும். இந்த கப்பல் தான் இந்த இடத்துல வருது, இந்த கப்பல் இங்க போகுது, இந்த கப்பல் இங்க வருது அப்படிங்கிற மாதிரி கப்பலுக்குள்ள என்ன பொருட்கள் இருக்கு அப்படி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு உபகரணத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. Iran சொல்றாங்க என்ன அப்படின்னு சொன்னா, இந்த உபகரணத்தை கண்டுபிடிச்சதுக்குரிய மிக முக்கியமான காரணம் கல்வி வளர்ச்சி அதிகரிக்கிறதுக்கும் Iran இனுடைய மாணவர்களினுடைய பயிற்சிக்காகவும் தான் இந்த உபகரணத்தை நாங்க கண்டுபிடிச்சிக்கோம் அப்படின்னு சொல்றாங்க.
அந்த அடிப்படையில கடலோரமாக இருக்கிற ஈரானினுடைய 4 முக்கியமான பாடசாலைகள்ல இந்த இயந்திரத்தை பொருத்தி ஈரானினுடைய மாணவர்களுக்கான கல்வியை புகட்டி கொண்டு வராங்க. இருந்த போதிலையும் புஷேர் மற்றும் பந்தர் அப்பாஸ் ஆகிய இந்த துறைமுகங்கள்ல ராணுவமும் இந்த உபகரணத்தை பயன்படுத்தி கொண்டு இருக்காங்க. அதாவது ராணுவ கப்பல்களாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, பொதுவான ஏற்றுமதி இறக்குமதி செய்யற சரக்கு கப்பலாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இந்த ரெண்டு கப்பல்களினுடைய நிலைமைகளையும் உடனடியாக இதை வச்சிருக்கிறவங்களுக்கு இந்த உபகரணம் வழங்கிரும். மெரிடைம் கமாண்ட் பிரிட்ஜ் சிமுலேட்டரை Iran கண்டுபிடிச்சிருக்கிறது. ஈரானினுடைய அறிவியல் துறையினுடைய உச்ச வளர்ச்சியை காட்டுது. அடுத்தது முக்கியமான விஷயம், ஆபரேஷன் ஹவுகி ஸ்ட்ரைக் அப்படிங்கிற அடிப்படையில சிரியா முழுவதும் இருக்கிற ஐசிஸ் தீவிரவாதிகளினுடைய நிலைகளை குறிவச்சு பயங்கரமான தாக்குதலை அமெரிக்கா இன்னைக்கு செஞ்சிருக்காங்க. இதுக்குரிய முக்கிய காரணமாக அமெரிக்கா குறிப்பிடுற காரணம், கடந்த வாரம் வந்து அமெரிக்காவினுடைய 2 ராணுவ வீரர்கள், அது மட்டும் இல்லாம ஒரு டிரான்ஸ்லேட்டர் மொழிபெயர்ப்பாளர் உட்பட 3 அமெரிக்கர்கள் கொல்லப்பட்டிருந்தாங்க. இதுக்குரிய காரணமாக அமெரிக்கா சொன்ன காரணம், ஐசிஸ் தீவிரவாதி ஒருவர் தான் இந்த துப்பாக்கி சூட நடத்தி இருந்தார் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். அந்த அடிப்படையில இன்னைக்கு ஐசிஸினுடைய உட்கட்டமைப்பு ஆயுத தளங்களை தாக்குதல் செஞ்சிருக்காங்க. இது பழிவாங்கும் தாக்குதல் தான் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா சொல்லியிருக்காங்க. இது ஒரு புறமாக இருந்தாலும் இப்ப நமக்கு எழும்புற சந்தேகம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த தாக்குதல் நடத்தினது உண்மையிலேயே ஐசிஸ் தானா இல்ல வேற யாருமா? என்னடா ஆரம்ப கட்டங்கள்ல இந்த தாக்குதல் நடத்தினது யார் அப்படின்னு சொல்லி நமக்கு தகவல் கிடைச்சிருந்துச்சு. அதாவது அமெரிக்கா வீரர்கள் மேல தாக்குதல் நடத்தின யாரு அப்படின்னு சொல்லி நமக்கு தகவல் கிடைச்சிருந்துச்சு. சிரியாவினுடைய பொது பாதுகாப்பு துறை, பொது பாதுகாப்பு படைப்பிரிவுல இருக்கிற ஒருவர் தான் இந்த அமெரிக்க வீரர்கள் மேல தாக்குதல் நடத்தினார் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்துச்சு. திடீர்ன மாதிரி அது ஐசிஸ் மேல மாறி இருந்துச்சு. இப்ப திடீர்ன மாதிரி ஐசிஸ்ல இருந்து மீண்டும் பொது பாதுகாப்பு படைப்பிரிவை சேர்ந்தவர் தான் இந்த தாக்குதலை நடாத்தி இருக்கலாம், இவர் ஐசிஸோட தொடர்பா இருக்கார் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா சொல்றாங்க. இதுக்குள்ள ஒரு கேம் ஒன்று இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, ஐசிஸோட இவர் சம்பந்தம் தானா இல்ல வேற நாடுகள், அதாவது அமெரிக்காவுக்கு பிடிக்காது வேற ஏதாவது நாடுகளும் அமெரிக்கா வீரர்களை கொலை செய்யறதுக்குரிய திட்டங்களை சிரியாவுக்குள்ள வகுத்திருக்கலாம் தானே. ஏண்டா சிரியா அப்படிங்கிறத கட்டுப்படுத்துறதுல உலக நாடுகளினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கு அப்படிங்கிறது உண்மைதானே அப்படிங்கிற சந்தேகங்கள் உலகளாவிய ரீதியில் இருக்கிற பத்திரிகைகளுக்கு இன்னைக்கு எழும்பியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாம அடுத்தது வந்து இப்ப சிரியாவை பார்க்கக்குள்ள சிரியாவினுடைய மெப் இதுதான். இதுல வந்து மஞ்சள் கலர்ல குறிப்பிடப்பட்டிருக்கிற இடம் எல்லாத்தையுமே வந்து சிரியாவினுடைய SDF ஆட்சி செஞ்சு கொண்டு இருக்காங்க. சிரியன் டெமோக்ராட்டிக் ஃபோர்சஸ், குர்துகள் இந்த படைப்பிரிவுல இருக்காங்க. மெயினா குர்துகள் தான் இதை லீட் பண்ணி நடத்தி கொண்டு இருக்காங்க. இந்த குர்துகள் கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கிற இடங்கள்ல வந்து கிறிஸ்டியன்ஸும் இருக்காங்க, அதே மாதிரி சுன்னி முஸ்லிம்ஸ் பிரதேசங்கள் இருக்காங்க. இப்ப இந்த பிரதேசங்கள் தான் துருக்கிக்கு இருக்கிற பெரிய ஒரு ஆபத்து. என்னடா இவங்க சிரியாவினுடைய ஒரு பெரும் பகுதியை கட்டுப்படுத்தி வச்சிருக்காங்க. இவங்க வந்து 2018ஆம் ஆண்டு ஐசிஸ் தீவிரவாதிகளினுடைய இடங்களை தோற்கடிச்சு நிறைய இடங்களை கட்டுப்படுத்தி எண்ணெய் வளங்களையும் அந்த மண் வளங்களையும் பெற்றுக்கொண்டு இன்னைக்கு வெளிநாடுகளுக்கு உற்பத்தி செஞ்சு விநியோகிச்சு கொண்டு இருக்காங்க. இதை எப்படியாவது கட்டுப்படுத்தணும், இந்த வளங்கள் எல்லாமே சிரியாவோட சேர்ந்த வளங்களாக இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில அமெரிக்கா இந்த SDF டீமையும் அதே போன்று இப்ப சிரியாவுல இருக்கிற அகமட் அல் ஷஹ்ரா ஆகிய இந்த ரெண்டு டீமையும் ஒருங்கிணைந்து பயணிக்க வைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு முன்மொழிவை அமெரிக்கா வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நேற்றைய வீடியோல நான் சொல்லியிருந்தேன், ஹக்கன் ஃபிடான் குர்துகளுக்கு எதிரான எச்சரிக்கை ஒன்றை வெளியிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லி போன வீடியோல நான் சொல்லியிருந்தேன். இவர் வெளியிட்டதுக்குரிய காரணம் என்ன அப்படின்னு சொன்னா துருக்கிக்கு அச்சுறுத்தலாக இருக்காங்க. SDF முக்கியமான நோக்கம் என்ன அப்படிங்கிறதையும் போன வீடியோல நான் சொல்லியிருந்தேன். அவங்களுக்கு, அதாவது ஒஸ்மானிய பேரரசுக்கு முன்னர் அவங்களுக்கு ஒரு நாடு ஒன்று இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அந்த நாடு எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்றாங்க. பட் அந்த நாடு அவங்களுக்கு தேவை அப்படின்னு சொன்னா துருக்கியினுடைய சில பகுதிகளை இவங்க கைப்பற்றணும். அதுக்காகவும் இவங்க போராடி கொண்டு இருக்காங்க. துருக்கியோடய இருந்து துருக்கியினுடைய இடங்களையும் கைப்பற்றணும் அப்படிங்கிறதுக்காகவும் இவர்களுடைய திட்டம் அதுதான். இது நடக்காம தடுக்கிறது தான் ஹக்கன் ஃபிடான் மீண்டும் எங்களோட நீங்க தாக்குதல் நடத்தினீங்கன்னா பெரிய விளைவுகளை சந்திக்க வேண்டி வரும், நீங்க உடனடியாக போய் சிரியாவினுடைய நிர்வாகத்தோட சேருங்க அப்படின்னு சொல்லி ஹக்கன் ஃபிடானும் சொல்லியிருந்தார். பேச்சுவார்த்தைகள் இப்ப சுமூகமாக போய்கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லி SDF தலைவர் அறிவிச்சு, இதுக்கு சிரியாவினுடைய அரசாங்கம் நிபந்தனைகளை SDF Syrian democratic போர்சஸுக்கு முன் வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா 50,000 போராளிகள் சிரியாவினுடைய ராணுவத்தோட வந்து சேரணும், அகமது அல் ஷஹ்ராவோட வந்து சேரணும். இந்த இடங்கள்ல சிரியாவினுடைய ஆர்மி உள்நுழைந்து அவர்களுடைய வேலை திட்டங்களை செய்வதற்கு அனுமதி அளிக்கணும் SDF அப்படிங்கிற கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க கட்டுப்படுத்தி வச்சிருக்கிற இந்த எண்ணெய் வளங்கள், மண் வளங்கள் எல்லாமே சிரியாவினுடைய நிர்வாகத்தோட ஒன்றிணைஞ்சு வரணும். அது மட்டும் இல்லாம தொடர்ச்சியாக சிரியாவினுடைய சுவைதா மாகாணத்தில் தொடர்ச்சியான தாக்குதல்கள் இடம்பெற்றுக் கொண்டு வருது. அது சம்பந்தமான மேலதிக தகவல்களோட நாளைய வீடியோல நம்ம சந்திப்போம். இதுவரைக்கும் உங்களுடைய முக்கியமான நேரங்களை ஒதுக்கி நம்மளுடைய வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றிகள். Thank you very much.